ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுத பூஜை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நானும் வந்து என்னோடய புது ஃபேமிலியோட, அதாவது எனக்கு கிடைச்சிருக்க புது ஃபேமிலியோட சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணோம். நாங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே தண்ணிலாம் வந்து தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து சாமிக்கு தேவையான பொரி பழங்கள் எல்லாம் வந்து வச்சு அதுக்கப்புறமேட்டு பெரியவங்களை வச்சு பூஜை போட்டு நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அதுக்காக வச்ச அந்த அந்த நம்ம பட்டை போட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வைப்போம்ல, ஸோ அதுதான் கையில் பாருங்கள் எப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வருஷமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நான் பூஜை வந்து போட்டு செலிப்ரேட் பண்ணதில்லை. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து மனசார வந்து ரொம்ப திருப்தியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுத பூஜை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணேன். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அப்படின்னாவே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாபகத்துக்கு வந்து வர்றது வந்து நமக்கு வந்து கல்வியை தர சரஸ்வதி சாமி தான் எனக்கு முதல்ல வந்து ஞாபகத்துக்கு வரும். எப்போவுமே வந்து ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அப்படின்னாவே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோடய ஸ்கூல் படிக்கிற புக்ஸ்லேருந்து ஸ்கூல் படிக்கிற காலேஜ்லேருந்து எனக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை செலிப்ரேட் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் படிக்கிற புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு எனக்கு வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா படிப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வந்து வேண்டுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே படித்தேன். நல்லா படித்து நல்ல மார்க்கும் வந்து எடுத்து ஒரு நல்ல படிப்பில் வந்து டாப்பில் தான் இருந்தேன். ஸோ அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயதசமி இந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா செல்வம் வரணும் அப்படின்னு, நல்ல செல்வம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோன்னா நம்மளோட பீரோ சாவி, அதுக்கடுத்தது நம்மக்கிட்ட இருக்க ஜுவல்ஸு, வெள்ளியாக இருக்கட்டும் இல்லை தங்கமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்ம எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட வச்சு நமக்கு வந்து நல்ல செல்வ வளம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு பூஜைக்கும் தகுந்த மாதிரி வந்து சாமிகிட்ட வச்சு ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்து அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலப்ரேட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த தடவை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் போகிற ஷாப்பில் அந்த ஃபேமிலியோட பூஜை போட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து செலிப்ரேட் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதே மாதிரியே ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் then மறக்காமல் என்னோடய டாப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு மிக்சடு செயின் தான் வந்து போடுவேன். ஸோ இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாப்புக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மேட்ச் ஆகுற மாதிரி வந்து இந்த சில்வரில் வந்து போட்டிருக்கேன். நல்லா இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு என்னடா பட்டை இவ்வளோ பெருசு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக வந்து எல்லோரும் சொல்லுவீங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம பூஜை போட்டால அதில் எடுத்து வச்சது தான் இவ்வளோ பெருசு வந்துருச்சு. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசணும் ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னு ஆசைப்பட்டேன், பேசிட்டேன்.